வணக்கம். என்னோட பேர் செந்தில் உமையரசி. தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போட மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய இந்த ஒட்டுமொத்த மாநாட்டுக்கு வந்து, அதாவது நம்முடைய சவுத் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு மாநாட்டிற்கு வந்து இன்னைக்கு வந்து சிறப்பித்தாங்க. இதுல முக்கியமா என்னன்னா, நம்முடைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுடைய பொருட்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இயற்கையில உற்பத்தி பண்ணின ஆர்கானிக் ப்ராடக்டை மட்டும் இங்கே காட்சிப்படுத்தியிருந்தோம். இங்க இருக்கக்கூடிய காய்கறிகளா இருக்கட்டும், அங்க நம்முடைய வாழை வேஸ்ட்ல இருக்கக்கூடிய பொருட்களை வந்து மதிப்பு கூட்டி அதுல இருந்து செய்யப்பட்ட மதிப்பு கூட்டின பொருளா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நம்முடைய திருவாரூர்ல இருந்து இருக்கக்கூடிய பாரம்பரிய நெல் ரகங்களா இருக்கட்டும், இது மாதிரி இதுல அதாவது நெல், அரிசி அதுல வேல்யூ ஆட் பண்ணி ரெடி டு ஈட் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். அதையும் நம்ம வந்து இங்க காட்சிப்படுத்தியிருந்தோம். இது மட்டும் இல்லாம நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டு புவிசார் குறியீடு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து நம்ம இங்க கொண்டு வந்திருந்தோம். அதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட புவிசார் குறியீடு இருக்கக்கூடிய பொருள்கள் இங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். குறிப்பா வந்து நம்முடைய ஆஹ் அதாவது மதுரை மல்லி, கும்பகோணம் வெத்தலை, தேனி திராட்சை, அப்புறம் வந்து மதுரை ம நம்முடைய மஞ்சள், ஆஹ் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய கொல்லி ஹில்ஸ்ல இருந்து காஃபி, ஆமா ஆஹ் பண்ருட்டில இருந்து முந்திரி, அப்புறம் வந்து ஆஹ் ஒன்று ஒண்ணுமே இங்க இருக்கக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பாரம்பரிய ஆஹ் ரகங்கள் இயற்கை முறையில உற்பத்தி பண்ணதோடு இல்லாம இதெல்லாமே வந்து புவிசார் குறியீடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளும் இங்க கொண்டு வந்திருக்கோம். சிறுமலை வாழை இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம பழனி பஞ்சாமிர்தம், இது வந்து இப்ப நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து இது என்ன, இது எப்படி செய்றீங்க என்னங்கிறத கேட்டாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு பொருளும் எப்படி நீங்க விற்பனை பண்றீங்க, இது எக்ஸ்போர்ட் எப்படி பண்ண முடியுது அப்படிங்கறத கேட்டாங்க. ஆஹ் இங்க இருக்கக்கூடிய இப்ப இந்த நம்முடைய ராஜபாளையத்திலிருந்து இருக்கக்கூடிய பஞ்சவர்ணம் மாம்பழம், இது வந்து இந்த கார்காய், இந்த சீசன்ல வந்து மாங்காய் காய்க்குதா, எப்படி உங்களுக்கு மாங்காய் இப்ப கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அதையும் கேட்டாங்க. இது புவிசார் குறியீடு இருக்கக்கூடியது நம்ம ராஜபாளையம் ஆஹ் ஸ்பெஷலா வந்து இந்த பஞ்சவர்ணம் அப்படிங்கிறது. அதே மாதிரி காஞ்சிபுரம் சில்க்கு, இந்த காஞ்சிபுரம் சில்க் இதெல்லாம் வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பார்வையிட்டாங்க. இங்க இது மட்டும் இல்லாம நம்முடைய பாரம்பரிய ரகங்கள் இங்க நம்ம வந்து இன்னைக்கு எல்லாமே நம்ம கொடுத்துருந்தோம். இதுல குறிப்பா வந்து சிறுதானியங்கள், பாரம்பரிய நெல் ரகங்கள், அப்புறம் வந்து அந்த நெல் ரகங்கள்ல வேல்யூ ஆட் பண்ணப்பட்டது அரிசி, அதுல இருந்து மதிப்பு கூட்டப்பட்டு பிஸ்கட், அந்த மாதிரி ஆஹ் அவல், அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னும் சில எக்ஸ்போர்ட் பண்ற விஷயங்களும் இங்க நம்ம காட்சிப்படுத்தணும். குறிப்பா இன்னைக்கு என்ன கேட்டிருந்தாங்கன்னா, முருங்கை வந்து எப்படி நீங்க பண்றீங்க, ஏன்னா உலக லெவல்ல இன்னைக்கு பெரிய டிமாண்ட் இருக்கு, அந்த முருங்கைக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் செய்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதை வந்து எந்தெந்த நாடுகளுக்கு நீங்க ஏற்றுமதி பண்றீங்க அப்படிங்கிற விவரமும் கேட்டாங்க. அதுவும் வந்து ஆமா, அந்த விவரங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஆஹ் வேற என்ன உங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கு அனுப்பும்போது எங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேஷன் வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு நாடுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த சர்டிஃபிகேஷனுக்கு எங்களுக்கு கொஞ்சம் எளிமைப்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். கண்டிப்பா அதற்கான ஒரு முன்னெடுப்பு செய்யறதாவும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
உலகத்திற்கே நம்முடைய தமிழ்நாடு வந்து இயற்கை வேளாண்மைக்கு முன்னோடியா இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னைக்கு குறிப்பா வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு உற்பத்தியாளர் நிறுவனம் லாபகரமா செய்யறதுக்கு நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன் வச்சாங்க. எப்படிலாம் நம்ம செயல்படுறோம், விதை நம்ம உற்பத்தி பண்றோம், இன்புட் நம்ம உற்ப நம்மளே வந்து நமக்கு தேவையான இடுபொருளை நம்மளே தயாரிக்கிறோம், மிஷினரிஸ் இன்னைக்கு ஆட்கள் பற்றாக்குறைக்கு மிஷினரிஸ் நம்மளே கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாம இங்கிருந்து நம்ம வந்து பொருளை உற்பத்தி பண்ணி வேல்யூ ஆட் பண்ணி அதையும் நம்ம வந்து சந்தைப்படுத்துறோம் அப்படிங்கிற விவரமெல்லாம் சொல்லும்போது ரொம்ப பெருமை அடைஞ்சாங்க. ஆஹ் தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து இந்த சவுத் இந்தியா அப்படிங்கிறது வந்து இயற்கை வேளாண்மைக்கு உலகத்திற்கே ஒரு மையமா செயல்படும் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இந்த விஷயங்களுக்கு வந்து என்ன தேவையோ அனைத்தும் செய்து தரதா உறுதியளித்து போயிருக்காங்க. குறிப்பா இந்த மாநாட்டில் நம்முடைய பி ஆர் பாண்டியன் அண்ணன் அவர்கள் வந்து ஆஹ் நம்முடைய நீர், அதாவது டேம் பிரச்சனையில ஆரம்பிச்சு நம்மாழ்வார் அவர்களுக்கு வந்து ஆஹ் பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வரைக்கும் வச்சிருந்தாங்க. அனைத்துமே நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லும்போது சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் நம்முடைய பாண்டியன் அவர்கள் பேசினது எனக்கு வந்து ஏன் தமிழ் கத்துக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தூண்டிட்டு, நான் சின்ன குழந்தையிலே தமிழ் கத்திருந்தேன்னா அவர் பேசின உணர்ச்சி பூர்வமா பேசினது எனக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். அவ்வளோ அற்புதமா பேசினாரு. ஜல்லிக்கட்டை பத்தி பேசினாரு, நாட்டு மாடுகளை பத்தி பேசினாரு, பஞ்சகாவியா அமிர்த கரைசல் இதை பத்தியும் பேசினாரு. அது மாதிரி எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு வந்து அவ்வளோ அற்புதமா உணர்வுபூர்வமா சொன்னதை என்னால உணர முடியுது. அதோடு மட்டும் இல்லாம நம்முடைய ஆளுநர் அவர்களுக்கு வந்து ஒரு ஆஹ் விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவர்கள் பேசிய அனைத்தையும் எனக்கு வந்து ஹிந்திலையும் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து அனுப்பணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதை அனைத்தையும் செயல்படுத்துவோம் அப்படிங்கிற உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாநாடு அப்படிங்கிறது நம்முடைய இயற்கை விவசாயத்துக்கு, குறிப்பா தமிழ்நாடு வந்து உலக அளவுல நம்முடைய ராஜராஜ சோழன் காலத்திலேயே முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் ஆட்சி பண்ணப்ப உலகத்துக்கு நம்ம எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணமோ அந்த மாதிரி ஒரு நிலையை மீண்டும் நம்ம அடையறதுக்கு இது ஒரு பெரும் வாய்ப்பா இருக்கும். நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு வந்து சிறுதானியங்களை பத்திய ஒரு புரிந்துணர்வு நிறைய இருக்கு. சிறுதானியங்கள்ல அவ்வளவு சத்து இருக்குது. ஆனா நம்முடைய அரிசியை பத்தியான இன்னொரு விஷயம் அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கொண்டு சேர்க்காம இருக்குது. அதனால விரைவில் நம்முடைய அரிசியில அத்தனை சத்துக்கள் இருக்குங்கிறத நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். பட் இருந்தாலும் வந்து நம்ம பகுதியில பாரம்பரிய நெல் ரகங்கள் தண்ணி தேங்குற பகுதியில வளரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு போகணும். ஏன்னா இன்னைக்கு மேடையில பேசும்போது கூட பிரதமர் ஐயா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சிறுதானியங்களை இங்க அதிகமா உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாங்க. அது அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம கொண்டு சேர்க்கணும். இது மாதிரியான மாநாடுகள் நடத்தும் போது அந்த வரலாற்று மாற்றம் நக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த நிகழ்வுல கலந்துகிட்ட அனைத்து விவசாயிகளுக்கும், இந்த விவசாயிகள் அழைப்பை ஏற்று வந்த நம்ம பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.